இன்றைக்கி நான் ரவையில் தான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் தவா வச்சுட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு தேவையான அளவு ரவை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வறுத்து வச்சுங்க நெய்யில் விட்டு. அப்புறம் வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு அந்த ரவைக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா துண்டு துண்டாக நறுக்கி அந்த தண்ணியில் போட்டு விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தேங்காய் துருவலும் தேங்காவை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் 2 ஏலக்காவை தட்டி போட்டுட்டு அப்புறம் நாம் துருவி வச்சுருந்த தேங்காய் துருவலையும் தேங்காய் துண்டையும் அதில் போட்டுருங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சா போதும், ரொம்ப பாகு பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் நாம் வறுத்து வச்சிருந்த ரவையில் இந்த வெல்லம் தண்ணியை கொட்டி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டணும். கிண்டிகிட்டே இருந்தால் தான் அந்த கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு பதம் வரும். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு எப்போவுமே கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிற மாதிரி தான் அந்த கிண்டி வச்ச ரவையை எடுத்து நல்லா கொழுக்கட்டை புடி மாதிரி பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுட்டா 10 நிமிஷத்தில் சூப்பராக செம டேஸ்ட்டாக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இன்றைக்கி நாங்கள் ரவா கொழுக்கட்டை தான் செஞ்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. வீட்டில் எல்லாருமே நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. நீங்களும் ரவாவில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.